அன்னபூர்ணா, இதுதான் உலகம் முழுக்க வைரல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய நிதி அமைச்சரும் சரி, நம்ம தெற்கு சட்டப்பேரவை உறுப்பினரும் சரி, இங்கே ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி ஏற்பாடு செய்து இங்கே நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்போட முதல்லயே வந்து இந்த அமைப்புகளுக்கு தெரியும் இங்கே என்னென்ன பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று. சேம்பர் ஆஃப் காமர்ஸ், கொடிசியா இவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் பிஜேபி எப்பேற்பட்ட ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்று. ஆனாலும் ஒரு நப்பாசை, ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்துகிறார்கள். அதிலே அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் அருமையாக கொங்கு பாஷையிலே ஒரு கேள்வியை எழுப்புகிறார், ஒரு கோரிக்கை வைக்கிறார். பன்னுக்கு எவ்வளோ, கிரீம் வச்ச பன்னுக்கு எவ்வளோ? இது ஹோட்டலுக்காகவோ, இந்த ஹோட்டல் அனைத்து ஹோட்டல்கள் மட்டுமல்ல, அனைத்து தொழிற்சாலைகளிலும் இதுதான் பிரச்சனை. எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, வரி விதிப்பிலும் கோளாறு, திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய சாராம்சம். அதிகாரிகளே திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதுடைய கரெக்டான பாயிண்ட் அதுதான். குறைக்கணும், குறைக்கணும், குறைக்கணும் கேட்குறாங்க. சிறு குறு தொழிற்சாலைகள் அந்த ஜாப் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் வேண்டாம், அஞ்சு பர்சன்ட் போதும், நீக்கி கொடுத்தா சந்தோஷம். இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர் அப்படி பேசினது தவறு என்று கூப்பிட்டு மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சிலதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு சில தேர்தலுக்கு முன்னால் வெங்காய விலை ஏறியதனால் ஆட்சி இழந்ததெல்லாம் சரித்திரம், நம்ம பார்த்திருக்கிறோம். அதே போலதான் இந்த கிரீம் பண்ணினால் இந்த ஆட்சி போக போகிறது என்பது நிதர்சனம். நீங்க பார்த்துக்கங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? என்ன முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சீட்ல தான் மாறி போச்சு. எப்ப நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ரிவர்ஸ் கியர் போட்டாலும் சரி, இந்திய கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. தமிழ்நாட்டுக்கு அஞ்சாறு அமைச்சர்கள் கிடப்பாங்க, கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை கொண்டு வருவாங்க. இது நடக்கத்தான் போகிறது, சத்தமில்லாமல் அது நடக்க போகிறது. அங்க அது மட்டும் இல்ல, நம்ம மாநகராட்சியை விட கேவலமா நடந்து கொண்டிருக்கிறது பார்லிமெண்ட். இத்தனை ஆயிரம் கோடி செலவு செய்து புதுசா கட்டினாங்களே, பார்லிமெண்ட் கட்டினாங்கல்ல, மழை பெஞ்சா ஒழுகுது. பிளாஸ்டிக் பக்கெட்டை வச்சு ஒரு போட்டோ வந்துச்சு பாரு, முடிஞ்சு போச்சு. மாபெரும் மேதைகள், இந்தியா பிறந்த இடம், கான்ஸ்டிடியூஷன் பிறந்த இடம் சொல்லுவாங்க. அம்பேத்கர் உட்கார்ந்து அந்த ஜனநாயகத்தை அறிவித்த இடம் சென்ட்ரல் ஹால். அந்த சரித்திரத்தை எல்லாம் அழிக்க பார்க்கிறார்கள். அந்த வழியா தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஒரு அலுவலகம் இருக்கு, நாங்கள் தினமும் போவோம். பழையதை மறைத்து புதியதை உருவாக்க பார்க்கிறார்கள். இதுதான் அது வந்து எடுபடவில்லை. இப்ப எதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க? இதெல்லாம் வானதி சீனிவாசனுடைய வேலை. அவங்க வந்து மத்திய அமைச்சரை கூப்பிட்டு வந்து இப்ப என்னன்னா தேர்தல் வரப்போதாமா, இவங்க சிட்டிங் இங்கே எம்எல்ஏ இன்னும் நாலஞ்சு எம்எல்ஏ பிடிக்கணும், கோயம்புத்தூர்ல வந்து கொடியை கட்டணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நான் கேட்குற ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தில் உங்களால் பிடிக்க முடியல, நீங்கள்லாம் வந்து எப்படி ஆட்சி பிடி, கோழியே அதாவது வானமேறி இது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல, வானமேறி வைகுண்டம் போக போறானா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் பிஜேபி இன்னைக்கு இருக்குது.
ஒருத்தர் இப்படிதான் சொன்னாரு, தோத்தாலும் அமைச்சர் ஜெயிச்சாலும் அமைச்சர்னு ஒருத்தர் கூவு கூவுன்னு கூவி கடைசியா படிக்க போயிட்டார் அயல்நாட்டுக்கு. அங்கிருந்து மன்னிப்பு வேற கேட்டு முடிச்சே கட்டிட்டாரு. இங்க சப்ஜால கதை முடிஞ்சிருக்கீங்க. இதுதான் இன்றைய நிலைமை. நாங்கெல்லாம் பேசிட்டு இருப்போம், மாவட்ட செயலாளர்கள்லாம் பேசும்போது, இல்லை கூட்டணி நண்பர்கள்லாம் பேசும்போது, பிஜேபி இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு. ரெண்டு பேர் வந்து சப்ஜால ஜோலி முடிச்சு போட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ரெண்டு அம்மணிகளும் சேர்ந்து நமக்கு வேலையை கொஞ்சம் சுலபமாக்கி கொடுத்துருக்கிறார்கள். ஆணவத்தின் உச்சகட்டம். நீங்க அந்த வீடியோ தயவுசெய்து நல்லா திருப்பி திருப்பி பாருங்க. அந்த மன்னிப்பை நேரில் கூப்பிட்டு கேட்டிருக்கவே வேண்டாம், ஃபோன்லேயே முடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லை, தனி மனித உரிமை வந்து எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறதுன்னு பாருங்க. அவருக்கு தெரியாமையே அந்த வீடியோவை வெளியிட்டு நம் கோவையை அசிங்கப்படுத்தி விட்டார். இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் வந்து அன்னபூர்ணாக்காக இல்லை, கோவை மக்களுக்காக. கோவை தொழிலதிபரை அவமானப்படுத்தியது அப்படிங்கிறது வந்து நம்ம கோவைக்கான, அதாவது கோவையின் ஒரு முகமாக பார்க்கப்படும் அன்னபூர்ணா. நம்ம சாதாரணமாக பாருங்க, எத்தனை தடவை ஜவான்ஸ் பவன் கிட்ட ஆர்ப்பாட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு நாங்கள் ஒரு டீ சாப்பிட்றோம், யாராச்சும் பார்க்கணும் அங்கே வாங்க டீ சாப்பிட்டே பேசுவாங்க. இப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை விட அந்த அம்மனி ஒன்று சொல்லிச்சு, நான் ஜிலேபி சாப்பிட்டேன்னு சொல்றாங்க, காஃபி குடிச்சேன்னு சொன்னாங்க. இது தப்பா? ஒரு முதலாளி வந்து யார் வந்தாலும் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்து கொடுத்து இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. நீங்கள் போனீங்கனாலும் சரி, நாம போனாலும் சரி. இதையெல்லாம் தவறாக பேசி அதை விட இன்னொரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த பார்த்தாங்க. என்னன்னா, பெண்களாக இருக்கிறனால தான் அப்படின்னு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு. அதாவது எவ்வளவு ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி போட்டு எப்படி அழகாக மாத்துறாங்க. அதனால தான் நான் அந்த பேட்டி எப்போ சொன்னேன், பெண்களுக்கு என்னென்ன கலைஞர் ஆட்சியிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள், சொத்தில் உரிமை, சம உரிமை, பெண்களுக்கு ஊக்கத்தொகை, இன்னைக்கு பஸ்ஸு, எத்தனை திட்டங்கள் நாம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறோம். பெண்களை சரிசமம் சரிநிகர் சமமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐம்பது பர்சன்ட் தான் மாநகராட்சியில், இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்காங்க அவங்க லேடிஸ். அந்த அளவுக்கு நம்ம வந்து மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இவர்கள் வந்து இதை அலட்சியமாக மடை மாற்ற பார்க்கிறார்கள் என்று தான் நான் பயன்படுத்திய வார்த்தை. அதெல்லாம் நடக்கலை. இதெல்லாம் வந்து கோவை மக்களுக்கு தினமும் என்கிட்ட இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுறாங்க, ஆதங்கத்தை கொட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய தொழில் நிறுவனம் அன்னபூர்ணாவையே கூப்பிட்டு மிரட்டிட்டாங்கன்னா அப்ப சாதாரண சிறு குறு தொழிற்சாலைகளெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க வச்சிருப்பாங்க? நாமெல்லாம் பேச முடியுமா? நியாயம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு எல்லாம் தெளிவான முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடம், ஒரு விழிப்புணர்வு. கோவை மக்கள் இதை நன்றாக புரிந்து கொண்டார்கள்.